வணக்கம் Gita T V and Swatantra Party நேயர்களுக்கு. இன்னும் ரெண்டு phase, that is twenty fifth May and first June of twenty twenty four, ரெண்டு sixth and seventh phase elections இருக்குது. அது முடிந்தவுடன் ஜூன் ஃபோர்த் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ். இந்த ஊடகங்கள், இந்த ஜேர்னலிஸ்ட் ஒவ்வொருத்தரும் அந்த ஒரு மூணு நாலு மாதம் அஞ்சு மாதமாக வெவ்வேறு ரெவ்யூஸ் கொடுத்துட்ருக்காங்க. நான் முதலேருந்து ஸ்டெடியாக சொல்லிட்டு இருக்கேன், மோடி தோக்கப்படணும், அவர் வந்துட்டு தோத்துட்டு India bloc will form the government சொல்லிட்டு என் கடவுள் என்னை வேண்டிக் கொள்ள சொன்ன காரணத்தால் நான் வேண்டிக் கொண்டு தான் டெய்லி இருக்கிறேன். என்னோட ஒரே ஒரு குறிக்கோள் that Modi should not form the government. என்னன்னா கடவுள் என்ன சொல்கிறார், மோடி வந்து மறுபடியும் பிரதம மந்திரியாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் இந்த நம்ம இந்தியா என்ற ஒரு வல்லரசு வந்துட்டு குட்டி சவராயிடும், குட்டி சவராய் அதுக்கப்புறம் சர்வ விநாசம் ஆயிடும் சொல்லிட்டு. இதில் உடந்த யாருன்னா இந்த அமித்ஷா அண்ட் இந்த நிர்மலா சீதாராமன். நிர்மலா சீதாராமனுக்கு வந்துட்டு ஒரு தைரியம் கூட கிடையாது நிற்கிறதுக்கு. ஆனால் வீராப்பு வாய் மட்டும் அந்த அளவுக்கு வாயை கிழிக்குது. எனக்கு வந்து நிற்பேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் தேவையில்லாமல் நான் போய் என் பணத்தை வேஸ்ட் பண்ணுற விட நான் வந்து நிஜமாகவே ஒரு நாலு பத்து குழந்தைங்களுக்கு நல்லது செய்ய விரும்புகிறேன். இல்லாட்டி யாருன்னா ஒருத்தருக்கு ஆப்ரேஷன் இப்படி எவ்வளோ பேர் என்கிட்ட வருவாங்க இதுக்கு. அகையால் என்னால் அதுதான் சின்ன சின்ன விதமாக செய்ய முடியும். என்னால் வந்துட்டு உலகத்தையே திருத்த முடியும், இல்லாட்டி உலகத்துக்கே நான் வந்து நல்லது செய்ய முடியும்னா முடியாது. ஓகே, என்னோட ஓன் ஸ்பேஸ். இப்போ வந்து நாங்கள் பேசுகிறதெல்லாம் நிறைய பேர் பேச கேட்க விரும்புறதில்லை. என்னென்றால் இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த ரெட் பிக்ஸு, இந்த ஜீவா டுடே, அதுக்கப்புறம் இந்த இந்த சவுக்கு சங்கரு, இந்த சில்லி ஃபெலோஸ் பேசுகிறது எல்லாமே இந்த மக்கள் வந்துட்டு பெரிய ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் இருபத்தஞ்சி லட்சம் வியூஸ்ன்னு சொல்லிட்டு போடுறாங்க. இதெல்லாம் எவ்வளோத்துக்கு உண்மை பொய் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் நிஜம், நான் முதலிருந்தே சொல்லி கொண்டிருந்தேன் எனக்கு வேண்டிய ஒருத்தரிடம், இந்த சவுக்கு சங்கர் ஒரு பெரிய பிளாக்மெயிலர், ப்ளஸ் இந்த ரெட் பிக்ஸ் ஃபெலிக்ஸும் அவனோட உடந்த. I know Felix, but what if அவன் வந்து தப்பு பண்ணியிருந்தா தப்பு தப்பு தான். ஜஸ்ட் because அவர் வந்து என்னை வந்து பேட்டி எடுத்ததால் வந்துட்டு அவர் அவர் அவர்கள் செய்வ தவறு ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு நாள் மாட்டுவாங்க. இது ஒரு பக்கம் இருக்க இந்த ஊடகங்கள், இந்த பிரச்சனைகள். இந்த ஊடகங்கள் எவ்வளோ பேர் நிச்சயமாவே பாமர மக்களோட பிரச்சனைக்காக பேசுகிறார்கள், அந்த அதுக்காக என்ன தீர்வு காண்கிறார்கள் என்றால் கண்டிப்பாக இல்லை. ஆனால் இவங்கெல்லாம் சும்மா அந்த நேரத்துக்கு ஒரு டிஆர்பிக்காக பேசுவாங்க தவிர்த்துட்டு அது ஃபாலோ அப்போ இல்லாட்டி அதுக்காக அந்த தீர்வு என்ன கொண்டு வரணும்னா யாருமே கிடையாது. நான் வந்து நிறைய பேர்த்து மேலே டிவிஏசிலையும் லோ லோக் ஆயுக்தால் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். பட் அந்த கேசஸ் யாரும் எடுக்கிறதில்ல. அது என் இது வந்துட்டு அவனுங்கெல்லாம் வந்துட்டு அவங்க மறுபடியும் உடந்த, ஏன்னா அந்த ஊழல்வாதிகிட்ட இவனுங்க மறுபடியும் காசை வாங்கிட்டு கேஸை வந்து விசாரிக்கிறது இல்லை.
ஆனால் I am doing my duty. எல்லாம் இப்போ வந்துட்டு தமிழ்நாட்டில் மட்டும் ஊழல் கம்மியாக இருக்குதா? வந்து ஸ்டாலின் அவர்கள் இவ்வளோ வந்து இருபது இருபத்தொன்னில் அவ்வளோ பேசினார். இவங்க இவ்வளோ நாள் ஆட்சியில் எவ்வளோ கொள்ளடிச்சிருப்பாங்க, எவ்வளோ பணம் சம்பாதிச்சிருப்பாங்க. ஆனால் இன்னும் அந்த பேராசை அவங்கள விடலை. இப்போது இந்த கார்ப்பரேஷன் ஆகட்டும் சரி, கார்ப்பரேஷன்ஸ், இந்த மினிஸ்டர், லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மினிஸ்டர், ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு பத்திரப்பதிவு அந்த மூர்த்தி, இல்லாட்டி அந்த கேகேஎஸ்எஸ்ஆர் ரெவன்யூ இது, அதுக்கப்புறம் ஹெல்த் மினிஸ்டர், எல்லாருமே ஊழல் தான். எங்கே போனாலும் ஊழல். ஒரு டெத் சர்டிஃபிகேட்டுக்கு க இது ஊழல் பணம் கொடுக்கணும், ஒரு பர்த் சர்டிஃபிகேட்டுக்கு ஊழல் பணம் கொடுக்கணும், ஒரு பட்டாக்கு பணம் கொடுக்கணும். அது பட்டால கோடி லட்சம். அப்போ இதெல்லாம் இந்த எங்கே போய் இந்த நாடு உருப்பட போகுதுன்னா நம்ம மக்கள் தான் பேச ஆரம்பிக்கணும். இப்போ எப்படி ஒரு அண்டர் கரண்ட் இந்த மோடியை வந்து தோக்கடிக்கணும்னு சொல்லிட்டு there was an undercurrent which people didn't understand. நிறைய பேர் என்ன சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை இல்லை. நாலாம் தேதி பார்க்கலாம், அதுக்கு நேர்மாறா ரிசல்ட்ஸ் வந்துச்சுன்னா அப்போ வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு தவறு நடந்திருக்குன்னு அர்த்தம். ஆனால் மக்கள் நான் பேசின மட்டும் நிறைய பேர், இப்போ நூறு பேரோட பேசின அட்லீஸ்ட் எண்பத்தஞ்சு பேர் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு பதினஞ்சு பேர் தான் செல்வாக்கா இருக்கா, மிச்சம் எண்பத்தஞ்சு பேரும் கஷ்டத்தில் தான் இருக்கிறாங்க. அதை பற்றி யார் இந்த கவர்மெண்ட்டும் இந்த பாலிட்டிஷியன்ஸ் யாரும் பேசுறது இல்லை. இப்போ இந்த அண்ணாமலையாட்டும் சரி, இந்த வானதி, கோயம்புத்தூர் வந்து it's an industrial city. ஆனால் அங்கே இருக்க இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, யாருமே அதுக்கு ஒரு தீர்வே காணல. இந்த பொம்பளை ஒரு பக்கம் மூதேவி கொள்ள அடிச்சிட்டு இருக்குது, அதுக்கு பக்கம் அந்த அண்ணாமலை அவன்மா பெரிய யோகிய சிகாமணிமான் பெரிய பேசிட்டு இருக்கான். இங்கிலீஷில் பேசுகிறதாலையோ இல்லை தமிழில் பேசுகிறதாலையோ இல்லாட்டி ஹிந்தியில் ஃப்ளூவெண்ட்டாக பேசுகிற இவங்களாம் அறிவு ஜீனி கிடையாது, இல்லாட்டி அவங்க யோகிய சிகாமணிகளும் கிடையாது. அந்த அண்ணாமலைக்கு அவன் மனசாட்சிக்கு தெரியும் என்ன எவ்வளோ எவ்வளோ பேர்த்துக்கிட்ட மிரட்டி பா காசு வாங்கியிருக்குது, என்னென்ன ஊழல்வாதிக்கிட்ட என்னென்ன டீல் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு அந்த பையனோட மனசாட்சிக்கு தெரியும். ஆனால் இப்போ நாட்டுக்கு வந்து ஒரு மாற்றம் கண்டிப்பாக தேவை. நம்மளுக்கு மோடி தேவை இல்லை. மோடி is no great பெரிய அட்மினிஸ்ட்ரேட்டர் கிடையாது. லாட் ஆஃப் பீப்புள் இன்னைக்கு கூட எங்கள் மாமா என்னோட ஒரே பெரிய ஆர்கியூமெண்ட், இல்லை மோடி தான் வருவார் இந்தியாவுக்கு, மோடி இல்லாட்டி இந்தியாவே இது அழி இந்தியா அழிஞ்சு போயிடும் மோடி வந்தா. இதுதான் கதை. மோடி வந்தால் தான் அழியும், மோடி வராட்டி அழியாது. ஓகே, சத்தியம். ஏனென்றால் மோடி இந்த பத்து வருஷத்தில் என்ன மக்களுக்காக செய்திருக்கான்னு எடுத்து சொல்ல சொல்ல இல்லை. Few things I will not say that hundred percent has done bad, அது நான் சொல்ல மாட்டேன். But eighty five percent of it has done bad, fifteen percent thing.